ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் டாப் பிளேயராக இருக்க பார்வதி இவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து வெளியாக இருக்குது. தமிழ்னு வச்ச எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதாவது பார்வதி இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. என்ன ரீசன் என்னாச்சு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம பார்வதிக்கு மட்டும்தானே இந்த ஒரு ரெட் கார்டு, கமருதீனுக்கு கிடையாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தியும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்வதி இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். பார்வதி இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது ரீசெண்டாக வந்து பாத்தீங்கன்னா பார்வதி மற்றும் கமருதீன் இந்த இரண்டு பேருமே மைக்கை எடுத்துட்டு ரகசியமாக தொடர்ந்து வந்து பேசிட்டு வராங்க. ஸோ நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு செயலை வந்து செஞ்சிருந்தாங்க. இதை பார்த்த பிக் பாஸ் இரண்டாவது முறையாக வார்னிங் வந்து கொடுத்திருந்தாங்க. கொடுத்தாலும் தொடர்ந்து இந்த இரண்டு பேருமே மீண்டும் மீண்டும் அந்த ஒரு செயலை செஞ்சுட்டு வராங்க. இந்த ஒரு காரணத்தினால பிக் பாஸ் சொல்லியே பார்வதி பேச்ச கேட்க மாட்டாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் வாரத்தோட இறுதி நாள்ல சொன்னா மட்டும் கேட்டுருவாங்களா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்கே வந்து வைக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால விசாரணை எல்லாம் நடத்தி நேரத்தை வீணடிக்காம உடனே பார்வதி இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பார்வதிக்கு பிக் பாஸ் வீட்டுல ரெட் கார்டு கொடுத்து மட்டும் அனுப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி எங்கேயோ போயிடும் அப்படின்றதையும் 67 நாட்கள் வராத டிஆர்பி ரெட் கார்டு கொடுக்கும் போது கண்டிப்பாக வரும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால தைரியமாக பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கூட வாட்டர் ஸ்டார் திவாகர் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு மக்கள் கோரிக்கையை வச்சிருந்தாங்க. இந்த ஒரு கோரிக்கையை ஏற்று திவாகர் இவங்களை பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது கமருதீனை விட்டுட்டு பார்வதிக்கு மட்டும் பிக் பாஸ் வீட்டை விட்டு ரெட் கார்டு கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்து வச்சுட்டு வராங்க. இந்த ஒரு கோரிக்கையை ஏற்பாங்களா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு சில ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி என்ன பண்ணாலும் பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்ப வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பார்வதிக்கு நெகட்டிவான கமெண்ட்ஸும் அது மட்டும் இல்லாம ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப வேண்டும் அப்படின்றக்கான மக்களோட எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இதையெல்லாம் பிக் பாஸ் பார்த்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.